அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்ல நாம பார்க்க போற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த சில தினங்களா கூட்டணி விவகாரத்துல முரண்டு பிடித்து வந்த காங்கிரஸ் கட்சியால கடும் கோபமடைந்த திமுக தலைமை அந்த கட்சியை கூட்டணியில இருந்து கழட்டி விடலாம் அப்படிங்கிற முடிவு செய்ததாக கூறப்படுகிறதுங்க. அது மட்டும் இல்லாம ஓவர் கான்பிடன்ஸால திமுகவை கடுப்பேற்றிருக்காங்க காங்கிரஸ் அப்படின்னே சொல்லலாம். 2வது ஆப்ஷனை காட்டியதும் மிரண்டு இருக்காங்க டெல்லி. இந்த விஷயத்துல என்ன நடந்தது, இதனுடைய பின்னணி விவரம் என்ன அப்படிங்கிறத பத்தின தகவலோடு இன்னும் பரபரப்பான தமிழக அரசியல் அப்டேட்ஸை தொடர்ந்து நீங்க தெரிந்த பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள புகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடந்த சில தினங்களாக கூட்டணி விவகாரத்துல முரண்டு பிடித்து வந்த காங்கிரஸ் கட்சியால கடும் கோபம் அடைந்திருக்காங்க திமுக தலைமை. அந்த கட்சியை கூட்டணியில இருந்து கழட்டி விடலாம் அப்படிங்கிற முடிவும் செய்யப்பட்டிருக்கிறதாகவும் ஒரு தகவல் வெளியாகியிருக்கிறதுங்க. டிடிவி, ராமதாஸ், OPS ஆகியோருடன் பேச்சு நடப்பதை தெரிந்து கொண்ட காங்கிரஸ் கட்சி தற்போது திமுகவுடன் சமாதானம் பேசியதாக சொல்கின்றனர் அரசியல் பார்வையாளர்கள். 2019 முதல் வலிமையாக இருந்த திமுக கூட்டணியில தற்போது சில சலசலப்புகள் எழ தொடங்கியிருக்கிறது. ஆட்சி அதிகாரத்துல பங்கு, கூடுதல் தொகுதிகள் அப்படின்னு சில கட்சிகள் பேசியதால திமுக தலைமை கடும் கோபமடைந்ததாகவே சொல்லப்படுது. குறிப்பா திமுகவுடன் நீண்ட நாட்களாக கூட்டணியில் இருக்கும் காங்கிரஸ் கட்சியின் கருத்துக்கள் திமுக தலைமையை மேலும் கோபப்படுத்தியிருக்கிறதா. மத்தியில 10 ஆண்டுகள் கூட்டணியில இருந்த போது காங்கிரசுக்கு நெருக்கடியான நேரங்கள்ல தமிழகத்துல திமுக தான் கை கொடுத்திருக்காங்க. தொடர்ந்து கூட்டணியில இருந்து வெளியேறிய காங்கிரஸ் தனித்து போட்டியிட்டு படுதோல்வியை சந்தித்தும் இருக்கிறது. இதையடுத்து 2019 மக்களவை தேர்தலில் இருந்து தமிழகத்துல திமுக தலைமையிலான கூட்டணி தொடர்கிறது. இந்த நிலையில 2026 சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, கூடுதல் தொகுதிகள் அப்படின்னு நெருக்கடி கொடுக்க தொடங்கியது காங்கிரஸ் தலைமை. பீகார் தேர்தலில் ஏற்பட்ட படுதோல்வியால் கூடுதல் தொகுதிகளை கேட்க முடியாத சூழலும் தற்போது உருவாகியிருக்கிறது. இந்த நிலையில காங்கிரஸ் மேலிட பார்வையாளர் கிரீஷ் சோடங்கர் தமிழக நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்திய போது திமுகவிடம் கூடுதல் தொகுதிகளை கேட்க வேண்டும், இல்லை அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைக்கலாம் என சில நிர்வாகிகள் சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் திமுகவுடன் தான் கூட்டணியில் தொடர வேண்டும் என சில நிர்வாகிகள் பேசியிருக்காங்க. இது காங்கிரஸ் கட்சிக்குள்ள பிளவை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில தொடர்ந்து காங்கிரஸ் தலைவர்கள் சிலர் பொதுவெளிகளில் ஆட்சி அதிகாரத்துல பங்கு கேட்போம் என பேச தொடங்கியதை திமுக தலைமை ரசிக்கல. தொடர்ந்து அதே பேசுபொருளான நிலையில் கடும் கோபமடைந்த திமுக தலைமை காங்கிரஸ் கட்சியை கூட்டணியில இருந்து கழட்டிவிட தயாராக இருந்ததாக சொல்லப்படுது. தேசிய அளவிலான கட்சி என்ற ஒரே காரணத்திற்காக காங்கிரஸ் கட்சியை கூட்டணியில வைத்திருந்த நிலையில் தற்போது நெருக்கடி தருவதை விரும்பவும் இல்லை. அதே நேரத்துல அந்த கட்சி சென்றா ஒரு சில வாக்கு வங்கியில பாதிக்கப்படும், குறிப்பாக சிறுபான்மையின வாக்குகள் பாதிக்கப்படும். அப்படிங்கிறதுனால அதனை சரி செய்ய தென் மாவட்டங்களில் முக்குலத்தோர் வாக்கு வாங்கி வைத்திருக்கும் ஓ பன்னீர்செல்வம், தஞ்சை உள்ளிட்ட டெல்டா பகுதிகள் வலுவாக இருக்கும் டிடிவி தினகரன், வட மாவட்டங்களில் வலுவாக இருக்கும் பாமகவின் ராமதாஸ் தரப்பு ஆகியோரை கூட்டணியில சேர்க்க சில அமைச்சர்கள் மூலம் பேசியதாக சொல்லப்படுது. மேலும் ஜாதி ரீதியாகவும் சில அமைப்புகளுடன் திமுக அமைச்சர்கள் சிலர் பேச்சுவார்த்தை நடத்தியதை தெரிந்து கொண்ட டெல்லி தரப்பு கடும் அதிர்ச்சி அடைந்திருக்காங்க. கடைசி நேரத்துல கூட்டணி பேரத்தை அதிகரிக்கலாம் என எதிர்பார்த்து தமிழக வெற்றி கழகத்தை காரணம் காட்டிய நிலையில் தங்களை கழட்டிவிடும் முடிவுக்கு திமுக வந்திருப்பதை அறிந்த டெல்லி மேலிடம் திமுக எம்பியும் முக்கிய தலைவர்கள் ஒருவருமான TR Balu மூலம் திமுக தலைவர் ஸ்டாலினிடம் பேசி சமாதானம் செய்ததாக கூறப்படுகிறது. மேலும் 2026 தேர்தலிலையும் பார்த்தீங்கன்னா இந்த முடிவு வந்து எட்டப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் இந்த விவகாரத்தில் பார்க்கும் பொழுது பல்வேறு நிலைப்பாடுகள் வந்து அடுக்கடுக்காக வெளிவரக்கூடிய பட்சத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு வந்து கூறப்படுகிறதுங்க. இந்த நிலையில பார்த்தோம் அப்படின்னா விஜய் தேர்தலில் போட்டியிடவே மாட்டாரு அப்படின்னும் டிரைவர் அளித்த வாக்கு மூலம் அதிர வைக்கக்கூடிய அரசியல் பின்னணியை வேறு விதமாக மாற்றுகிறது. நேரமோ இந்த வழக்கு தொடர்பான விசாரணை விஜய்க்கு எதிராகவே முடியும் என டெல்லி வட்டாரத்தினரும் வந்து தெரிவித்திருக்காங்க அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் கிடையாதுங்க. தற்போது பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசியலில் 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு மிகப்பெரிய திருப்பமாக நடிகர் விஜயினுடைய தமிழக வெற்றி கழகம் கட்சியுடன் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் டிடிவி தினகரன் ஆகியோர் கைகோர்க்க போவதாக தகவல் வந்து வெளியாகியிருந்தது. சமீபத்தில் தனது ஆதரவாளர்களுடன் ஆலோசனை நடத்திய OPS திமுக அல்லது எடப்பாடி பழனிசாமியுடன் இணைவதை விட விஜயுடன் கூட்டணி வைப்பதே சிறந்தது என முடிவெடுத்திருக்காங்க. விஜயின் இளைஞர் பட்டாளமும் OPS Dinakaran ஆகியோரின் அரசியல் அனுபவமும் இணைந்ததால் அது தேர்தலில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. விஜயுடன் தொலைபேசியில பேசிய OPS தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய தங்களது வாக்கு வங்கியையும் தேர்தல் கள பணிகள்ல தங்களுக்கு இருக்கக்கூடிய அனுபவத்தையும் எடுத்து கூறியிருக்காங்க. இதற்கு பச்சை கொடி காட்டியிருக்கக்கூடிய விஜய் OPS மற்றும் தினகரன் தரப்பிற்கு சேர்த்து சுமார் 30 முதல் 40 தொகுதிகள் வரை ஒதுக்க முன்வந்துள்ளதாக கூறப்படுகிறது.
குறிப்பாக டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள்ல இந்த கூட்டணி வலுவாகவே இருக்கும் அப்படின்னு ஓபிஎஸ் தரப்பினர் தவெகவின் சின்னத்திலேயே போட்டியிட வேண்டும் என்ற நிபந்தனை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமியின் செல்வாக்கை சிதைப்பதையும் மீண்டும் அவர் முதலமைச்சர் ஆவதை தடுப்பதையும் முக்கிய நோக்கமாக கொண்டு இந்த மெகா கூட்டணி உருவாகி வந்துட்டு. விஜயின் மக்கள் செல்வாக்கும் பழைய அரசியல்வாதிகளின் தேர்தல் வியூகங்களும் இணைவது அதிமுக மற்றும் திமுக ஆகிய இரு திராவிட கட்சிகளுக்கும் பெரும் சவாலாகவே அமையும். இந்த அதிரடி கூட்டணி குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரக்கூடிய பொங்கல் பண்டிகைக்கு பிறகு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது தமிழக அரசியல்ல ஒரு புதிய விடியலை ஏற்படுத்தும் அப்படின்னு ஆதரவாளர்கள் நம்பிக்கை தெரிவித்திருக்காங்களாம். அது மட்டும் இல்லாம தமிழகத்துல 2026வது ஆண்டு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள பாஜக அதிமுகவுடன் கூட்டணி அமைத்திருக்காங்க. இந்த முறை எப்படியாவது ஆட்சியை பிடிக்க வேண்டும் அப்படின்னு அதிமுக பல வியூகங்களை வகுத்து வரும் நிலையில மீண்டும் அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என பலரும் குரல் எழுப்பி வந்துட்டிருக்காங்க. அதன்படி NDA கூட்டணியில் EPS முதல்வர் வேட்பாளராக இருக்கும் வரை கூட்டணியில இணைய OPS ஆகியோர் கூறி வந்துட்டிருக்காங்க. தற்போது அவர்கள் இருவருமே பாஜகவுடன் தொடர்ந்து நெருக்கம் காட்டி வரக்கூடிய நிலையில் கூட்டணி குறித்த அறிவிப்பு இதுவரை வெளியிடப்படாமலே இருக்கிறது. அதே சமயம் சமீபத்தில் புதிய கட்சியை தொடங்கிய OPS யாருடன் கூட்டணி அமைக்கப் போகிறார் என்ற எதிர்பார்ப்பும் தொடர்ந்து நிலவி வருகிறது. இந்த நிலையில OPS தன் பக்கம் இருக்க முனைப்புல திமுக இருப்பதாகவே கூறப்படுது. திமுகவில் இணைய வேண்டும் என்றால் இணை பொதுச் செயலாளர் பதவி வேண்டும் என OPS demand செய்வதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. 2 முறை முதல்வராகவும் ஜெயலலிதா தலைமை பொருளாளராகவும் இருந்ததால இந்த டிமாண்ட் அவர் முன் வைக்கிறாங்களாம். ஆனா அப்படி ஒரு பதவி திமுகவில் இல்லை என்பதால் துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுப்பது பற்றி ஆலோசிக்கப்படுவதாகவே பேசப்பட்டும் வருகிறதுங்க. அதே நேரம் திமுக மற்றும் காங்கிரஸ் கட்சியில பார்த்தீங்க அப்படின்னா பலமான கூட்டணியில இருந்தாலும் கூட தற்போது கூட்டணி ஆட்சி குறித்த ஒரு விவாதத்துல இருதரப்புக்கும் இடையில வார்த்தை போர் வெடித்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். காங்கிரஸ் MP Manickam Tagore வெளியிட்ட ஒரு கருத்து RSS அமைப்பின் கொள்கையை பிரதிபலிப்பது போல இருப்பதாக திமுக MP Abdullah கடுமையாக விமர்சித்தார். ஒரு கூட்டணி கட்சி தலைவரை எதிரி கொள்கை கொண்ட அமைப்புடன் ஒப்பிட்டு பேசியது காங்கிரஸ் தரப்புல பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது. இதற்கு பதிலடி கொடுத்த மாணிக்கம் தாகூர் RSS அமைப்பை நாங்க எதிர்ப்பவர்கள் அப்படின்ற, நாங்க நெஞ்சுக்கு நேரா நின்று தைரியமாக எதிர்ப்பவர்கள் அப்படின்னு கூறி தனது ஆத்திரத்தை வெளிப்படுத்தியிருந்தார். மேலும் அரசியல் மற்றவர்களுக்கு மரியாதை கொடுத்து அந்த மரியாதையை திரும்ப பெற்றுக்கொள்ள பழகுங்க அப்படின்னு திமுக எம்பிக்கு காட்டமான எச்சரிக்கையையும் விடுத்தார். நண்பர்களாக இருந்த இரு கட்சி நிர்வாகிகள் எப்படி பகிரங்கமாக மோதிக்கொண்டது திமுக காங்கிரஸ் கூட்டணியில திடீர் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் காங்கிரஸ் வாக்குகளை நீக்கிவிட்டா திமுக கூட்டணியால் ஆட்சிக்கு வர முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். தமிழக சட்ட பேரவை தேர்தலை நடைபெற இன்னும் சில மாதங்களே இருக்கக்கூடிய நிலையில் திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியில தொடர்ந்து கூட்டணி ஆட்சி குறித்தான குரல்கள் எழுந்து வந்துட்டு இருக்குங்க. அது மட்டும் இல்லாம மற்றொரு புறம் இது குறித்த பல்வேறு தகவல்கள் வந்து ஒன்றன் பின் ஒன்றாக வெளிவந்துட்டு இருக்கக்கூடிய பட்சத்தில் காங்கிரஸ் கட்சியின் தரவுகள் பகுப்பாய்வு அணித்தலைவர் பிரவீன் சக்கரவர்த்தி சமீபத்தில் தவெக தலைவர் விஜயை சந்தித்து பேசியது பார்த்தீங்க அப்படின்னா பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த நிலையில தவெகவுடன் காங்கிரஸ் கட்சி கூட்டணி வைக்கவிருப்பதாகவும் தகவல்கள் வந்து வெளியாகி இருக்கிறதும் வந்து குறிப்பிடத்தக்க ஒரு விஷயங்க.